உங்கள் பேர் என்ன? எது சம்மந்தமாக மாவட்ட உயர்திரு ஆட்சியர் அவர்களை சந்திக்க வந்திருக்கீங்க?
நாங்கள் வந்து மாங்கோட்டை கிராமம், கரம்பக்குடி தாலுகா. நாங்கள் வந்து ஒரு எங்கள் மாமா வந்து 20-30 வருஷம் வீடு கட்டி எனக்கு குடியிருக்காரு. அந்த குடியிருப்பதில் வீடு பழைய வீடு டேமேஜ் ஆயிடுச்சு. அவரோட சொந்த இடத்துல கரையாவன இடத்துல வீடு கட்டுறாரு. பக்கத்தில் அந்த வீட்டுக்கு வடக்கால பழைய வீடு வடக்கால வீடு கட்டுறாரு. அந்த வீடு கட்டுற இடத்துல வந்து அந்த இடத்துக்கு வடக்கிட்டு ஒருத்தர் இந்த இடம் எங்களுக்கு சேருது அப்படின்னு, இந்த இடம் வந்து எங்களுடைய சொந்த கிரையத்தில் எங்கள் மாமனார் சின்னத்துறங்கிற பேர் சுந்தரம், அவர் பேரில் சுத்த கிரையமாக வாங்கின இடம் இருக்குது. 93ல் வாங்கினது. அந்த இடத்த வந்து இப்போ அந்த பார்ட்டி வந்து எங்களுக்கு இடம் சேருது, எங்கள் மேலே பட்டா இருக்குது அப்படின்னு சொல்லி ஆக்கிரமிப்பு பண்ணாங்க. நாங்கள் எங்கள் இடத்துல கட்டுறோம்னு சொல்லிட்டு சொல்லி பேசிட்டோம். பேசின பிறகு சர்வே வச்சு அவங்க பணம் கட்டி அளக்குறாங்க. அவங்க அளக்கும்போது இடம் வந்து எங்களோட இடத்துக்கு வந்து அவங்க இடத்துல கட்டிருக்க வீடு வந்து எங்களுக்கு சேருது. சேர்ந்தவொடனே உடனே கிழக்கு பகுதியிலையும் வடக்கு பகுதியிலையும் சேர்ந்தவொடனே அவங்க டக்குனு சர்வேயரை பட்டா வந்து இது அளந்தது சரியில்லை அப்படின்னு நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் ஊரில் கூட்டம் போட்டு எங்களை ஊருக்கு கூப்பிட்டாங்க. ஏப்பா நீங்கள் தான்ப்பா ஊரில் வந்து இடத்த அளந்திய, நாங்கள் வரல, உங்கள் இடத்துக்கு நீங்கள் அளந்திய, நீங்கள் இடமே தப்பாக போச்சு சொல்கிறியப்ப நீங்கள் எதுக்கு திரும்ப சர்வேயர் பணத்தை கட்டி திரும்ப இப்படி அளங்க, அதுக்கப்புறம் வந்து என் இடத்த இருந்தாக்க நீங்கள் எடுத்துக்கங்க, உங்கள் இடம் தான் எங்களை விட்டுருன்னு சொன்னோம். ஆனால் திரும்ப அவங்க அள வச்சுட்டு அந்த சம்மந்தம் பேசாமல் ஊரில் கூட்டத்தை போட்டு ஊரில் எங்களை வந்து ஒதுக்கி வைக்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போ நேற்று முந்தாள் அந்த கடை வீடெல்லாம் கட்டி பால் காய்ச்சலாம் இந்த மாதம்.
யார் உங்களை கூட்டம் போட்டது? யார் உங்களுக்கு ஒதுக்கி வச்சது?
ஊர் தலைவர் சுரேஷு, இல்லை ஊர் தலைவர் ஊர் தலைவர் ஊர் கமிட்டி தலைவர் வந்து சுரேஷ் சன்னா முத்துசாமி.
ஊராட்சி மன்ற தலைவர் பேர்? ஊர் தலைவர் யார்? ஊர் தலைவருங்கிறது அதாவது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களா?
இல்லை ஊரில் நாங்கள் குழு அதாவது கரையில் சேர்ந்துருக்கவங்க.
வருஷத்துக்கு ஒருக்கா.
என்ன கரை?
ஊர் கரைக்குள்ள ஊரில் ஒரு 3 கரை 4 கரை இருக்குது.
ஊரில் 4 பங்கு.
அதான் என்ன கரை
அதில்
ஒரு வருஷத்துக்கு ஒரு கரையில் ஒரு ஆள் தேர்ந்தெடுப்போம்.
அதுக்கு சார்? இல்லை, என்ன சமுதாயம் நீங்கள்?
உடையார் சமுதாயம், இந்து உடையார்.
உடையார் சமுதாயத்தில் ஒரு ஊர் தலைவர் வந்து உங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுருக்காரா?
ஆமாம், ஊர் தலைவர் அவர் சார்ந்தவர் கணேசன்
அவரை சார்ந்தவர்.
இல்லை, இப்போ அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்த மாதிரி ஊர் கூட்டம் போடுறது இதெல்லாம் வந்து ஒரு சட்டத்துக்கு எதிரானதுன்னு தெரியுங்களா உங்களுக்கு?
மெக்கானிக்கு. ம் ம் அது ஆமாம்.
அது மாதிரி பண்ணாவே உங்கள் மேலே கடுமையான நடவடிக்கை பாயுங்கிறது அதை நீங்கள் அவங்க கவனத்துக்கு சொன்னீங்களா?
அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன பிரச்சனை ஊர் நடந்துச்சு முன்னாடி வேறு ஆளுகளுக்கு, வேறு உள்ளூருக்குள்ளேயே அவங்க சம்மந்தமாக சொந்தக்காரர்கள் ஒரு மாதம் மாமியார் சண்டை வந்தோடனே குழந்தையாவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. இது ஏன் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனீங்க, ஊருக்கு பைசல் வைங்கன்னு சொல்லிட்டு ஊரில் தான் பேசுவோம், இனிமேல் எங்களை எல்லாமே நீங்கள் யாரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகக்கூடாது அப்படின்னு திட்டம் போட்டிருக்காங்க. கூட்டம் போட்டு தீர்மானம் போட்டிருக்காங்க நோட்டு ஊரில். இப்போ இதே மாதிரி இப்போ நாங்கள் வந்து நேற்று கம்பெனிலாம் கொடுத்துருப்போம். இது மாதிரி சூழ்நிலை வரும் தான் இருந்தால் அவங்க எங்களை ஆள இது இல்லாமல் ராத்திரி கூட்டத்தை போட்டு எல்லாம் தண்ணியை போட்டு போதையை போட்டு கூட்டத்தை போட்டு கோயிலில் ஆக்கிரமிப்பு பண்ணி எங்களை எடுப்போம்னு சொல்லி இடிக்கிற முடிவுக்கு வந்தால் ராத்திரி வீட்டை
எப்போ, எத்தனை மணிக்கு?
நைட்டு ஒரு 9:30 மணி இருக்கும்.
இப்போ உங்களுக்கு அதனால் இப்போ என்ன மாதிரியான அச்சுறுத்தல் இருக்குது?
எங்களுக்கு பயம் இருக்குது, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்.
உயர்திரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கவனத்துக்கு கொண்டு போனீங்களா?
கூட கொடுத்துருக்க மனு கொடுத்துருக்கோம். இப்போ
என்ன நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க?
பேசியிருக்கா எஸ்பிக்கு தாசில்தார் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, கரம்பக்குடி தாசில்தாரை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. திரும்ப அதுக்கு இன்ஃபார்ம் பண்ணி ஆர்ஐ நாளைக்கு வருவான்னு இருக்கேன்.
இல்லை, உங்களை ஊரை விட்டு ஒதுக்கிய நபர் மீது என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும், என்ன மாதிரியான நடவடிக்கை தேவைன்னு விரும்புகிறீங்க?
நடவடிக்கை எடுக்கணும்னு இருக்காங்க. நாங்கள் அவங்கள பிடிச்சி கைது பண்ணி லாக் பண்ணி அவங்கள கோர்ட்டில் ப்ரொடெக்ட் பண்ணி இதோட இதுக்கு அப்புறம் யாருக்கும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கக்கூடாது.
என்னோட ஊரோட ஒன்று சேர்க்கணும். எங்களுக்கு வந்து
எந்த மாதிரி பிரச்சனை யாருக்கும் இருக்கக்கூடாது. இது நமக்கு நடந்தது ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு. அதோட கேட்டால் இதையே தொண்டு தொட்டு அப்படியே பண்ணிகிட்டே இருக்காது அந்த பழக்கத்தை. இதனால் மன உளைச்சல் ஆளாகி ராத்திரி பூரா தூங்கலைண்ணா நாங்கள் யாருமே குடும்பமே தூங்கலை. அந்த அளவுக்கு மிக மோசமாக இருந்த நிலைமை இருக்கும். இது வரைக்கும் காலைல சாப்பிடல, சோறு இங்கே கூட முன்னால் முடியலை. என் குடும்பமே யாரும் சாப்பிடல. என் குடும்பம், எங்கள் மாமாவோட குடும்பம் யாருமே சாப்பிடல. கிறுக்கு பிடிச்ச மாதிரி அலையிறோம். அவங்க எங்களை ஊரில் பார்த்தோன்னா அன்றைக்கி அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஊரில் வந்தால் அவங்க ஏதாச்சும் கொண்டு பெட்டிஷன் கொடுத்து இல்லை போலீஸ் ஸ்டேஷன் போனான்னா அவங்களுக்கு இது வரைக்கும் என்னென்ன செலவுகளோ அந்த செலவு பூரா அவங்கள்ட்ட நம்ம பறிமுதல் பண்ணணும்.
எவ்வளோ செலவாயிருக்கு உங்களுக்கு?
எங்களுக்கு இல்லை, அவங்க ஊர் சார்பாக நாங்கள் இப்போ 10 ஆள் வர்றாங்கன்னு வச்சுங்களேன், அந்த 10 ஆளுக்கு வந்து ஊர் சார்பாக செலவு பண்ணுறதை 500, 1000, 5000 வருதுனாக்க எங்கள்கிட்ட மேற்கொண்டு வசூல் பண்ணணும்
இல்லை, இப்போ உங்களுக்கு இப்போ கிராமத்தில் அது மாதிரி நடக்குது, நீங்கள் ஊராட்சி மன்ற தலைவருக்கு கவனத்தை கொண்டு போனீங்களா?
சொல்லியிருக்கேன்.
அவர் என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்தார்?
அவர் தான் நீங்கள் ஊரை பேசிக்கங்க அப்படின்ட்டார். என்னை அவர் ஊராட்சி மன்ற தலைவர் வந்து பிரேமரத்னம் அவர்கிட்ட வந்து எங்கள் ஊர் சார்பாக சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி என்னட்ட கேட்டாப்புல ரைட்டுங்க, அதை பற்றி கட்சியில் எங்கள் ஊரில் வந்து பேசியிருக்காங்க. நான் அன்றைக்கே சொல்லிட்டேன். இப்போ திரும்ப வந்து அவங்க தனியாக கூட்டம் போட்டு அதை ஒதுக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லி இப்போ காலையில் சொன்னேன். எங்கள் வில்லேஜ் ஆஃபீஸர் விஓடேன்னு சொல்லிட்டு இருந்தேன் காலையில், இந்த மாதிரி இருக்குன்னு. சரி சார், எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை, நீங்கள் கொடுக்குறதா கொடுங்க அப்படின்னு சொன்ன அம்மா ஒன்றும்.
உங்கள் கிராம நிர்வாக அலுவலர் பெயர்?
அவர் பேர் லலிதா குமாரி.
அவங்களுக்கு முறையாக நீங்கள் தகவல் தெரிவிச்சிட்டீங்க, ஆனால் அவங்க ஆய்வு பண்ணலை.
சொல்லிட்டேன். இப்போ காலைல சொல்லி தான் வர்றேன். தகவல் பண்ணலை இல்லை பண்ணாங்க. இப்போ காலைல நான் சொன்னேன், நீங்கள் செய்ய செய்ய அப்படின்ட்டாங்க எங்களை.
இது மாண்புமிகு அரசு உயர் அதிகாரிகளுக்கும் உயர் திரு மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் இந்த செய்தி கொண்டு போய் சேர்க்குறோம். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு உறுதியளிக்கிறோம்.
அதாவது மாவட்ட அதிகாரியும் மாவட்ட ஐபிஎஸ் அதிகாரி அம்மாவும் தமிழ்நாடு முதலமைச்சரும் இது கருணை கூர்ந்து முதல் நடவடிக்கைக்காக இந்த ஊருக்கு ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் இதுவாக இருக்கட்டும், நம்மளால் ஒரு விடிவாளம் பிறக்கட்டும், யாருக்கும் இந்த மாதிரி இடையூறு இருக்கக்கூடாது. அவர்களை சம்மந்தப்பட்ட நபர்களை அவர்களை சேர்ந்த காவல்துறை மாரிமுத்து அவருடைய அவருடைய ஆதங்க அவரை வச்சுக்கிட்டு தான் எல்லாம் பண்ணுறாங்க.
ஊனமுற்றோர் குடும்பம்,
இதுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இல்லை, அவர் உங்களை ஊரை விட்டு ஒதுக்குனாரு சொல்கிறீங்கள,
ஊனமுற்றோர் குடும்பம்,
ஆமாம்,
அவர் எதுவும் அரசியல் பின்புலத்தில் எதுவும் இருக்காரா?
இல்லை இல்லை, காவல்துறை இருக்கார் மாரிமுத்துங்கிறவர், சன்னா பழனிவேல் அவங்க அப்பா.
காவல்துறையில் ஒருத்தர் இருக்கார்.
அவர் வந்து வேலை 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 இதில் இருக்காரா?
அவர் தான் நோட் எடுத்து, ஆமாம் ஆமாம் ஆமாம், வேலையில் இருக்கார். அவர் தான் நேற்று வந்து நோட் எடுத்து வந்து தீர்மானம் போட்டு ஊரில் நோட்டை போட்டு எழுத சொன்னார், இவரை ஒதுக்குங்க முதல்ல அப்படின்னு. அவர் சம்மந்தமாக அவர் காவல்துறை அதிகாரி அவரே கூப்பிட்டு போயிருக்கலாம் நம்மள்கிட்ட.
ஊனமுற்றோர்
அதை விட்டு விட்டு இது போயிருக்காரு. எங்கள் மாமா வந்து இவர் வந்து ஊனமுற்ற காலை ஊன முடியாது, நடக்க முடியாது. சொல்லுங்க, காலை ஊனமுற்றவர் அவர்.
இவருக்கு எதுவும் என்ன பாதிப்பு இதனால்?
மன உளைச்சலாக இருக்கார், மன உளைச்சல் இருக்கார். ராத்திரி போய் சாப்பிடல.
ஒதுக்கி வச்சிருக்காங்க அவரையும் சேர்த்து.
அபகரிக்கணும்.
பெட்டி கடை வச்சுருக்கேன் சார், வியாபாரம் இல்லை. பால் மாடு காலைல பால் எடுக்க வரல, 3 லிட்டர் பால் பிச்சை.
ஒதுக்கிட்டாங்களா அவங்கள?
ஆமாம்,
அப்புறம் எப்படி நீங்கள்
ஆமாம்.
ஒதுக்கிட்டா.
பண்ண முடியும்?
சுத்தமாக எதுவுமே இல்லை. எந்த டீ கடைக்கு போய் டீ குடிக்க கூட முடியாது எங்களால் காலைல. ஏன்னா மாடு பால் பிச்சை வந்து பால் கறந்து பிச்சை தான் பால் டீ போகணும், நம்ம காப்பி போக முடியும். ஆனால் எங்கள் மாமா கடையிலேருந்து ஒருத்தரும் போகல, நானும் போக முடியல, டீ வாங்க வழி இல்லை, காலைல குடிக்க வாய்ப்பு இல்லை எங்களுக்கு. இதை தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். முதலமைச்சர் கண்ட்ரோலுக்கு வரையும் போய் இதுக்கு ஒரு தீர்வு காணணும்.